ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம்மா. Canada Tamilachi பேசுகிறேன். இப்போ கத்திரிக்காய் வேர்க்கடலை போட்டு காரக்குழம்பு செய்வது எப்படின்னு பார்க்கலாம். ஓகேவா? பாருங்கள், கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு. இந்த பிறகு எண்ணெய் கடாய் வச்சுருக்கேன். கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காயிட்டோம். காய்ஞ்ச பிறகு இந்த பாருங்க, கடுகு போடுறேன். கடுகு பொரியட்டும். எனக்கு கத்திரிக்காய்னா ரொம்ப இஷ்டம். அதனால் அடிக்கடி கத்திரிக்காய் இருந்தால் நான் இந்த மாதிரி காரக்குழம்பு வச்சு நல்லா சாப்பிடுவேன். கடுகு நல்லா பொரியட்டும். இப்போ கடுகு பொரிஞ்சிட்டு இருக்குது. பாருங்க, வெங்காயம், தக்காளி, பூண்டு தட்டி வச்சுருக்கோம். பெரிய பெரிய பூண்டு இப்போ தட்டி போட்டால் ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். அதனால் பூண்டு தட்டி வச்சுருக்கேன். கத்திரிக்காய் அரிஞ்சு வச்சுருக்கேன் பாருமா. அடுத்து வேர்க்கடலை இருந்தது, அதை அவிச்சு வச்சுருக்கேன். அதை கத்திரிக்காய் கூட போட்டு குழம்பு வச்சுருவேன். இந்த பாருங்க, வெந்தயம் நான் போடுறேன். காரக்குழம்புக்கெல்லாம் வெந்தயம் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் 4 வெந்தயம். பாருங்க, வேர்க்கடலை வச்சுருக்கேன் பாருங்க, இந்த கத்திரிக்காய் கூட போட்டு குழம்பு வைக்கிறதுக்காக. கருவேப்பிலை தான் இல்லை என்கிட்ட. இந்த கருவேப்பிலலாம் கிடைக்கல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வாங்கிட்டு வந்ததும் காலி ஆயிடுச்சு. அப்போ இந்த பாருமா பூண்டு போடுறேன். பூண்டு தட்டி வச்ச பூண்டை போடுறேன். நல்லா வதங்குது பாருங்க. கார்லிக் வதங்குனதையும் நெக்ஸ்ட் ஆனியன் வெங்காயம் போடுறேன். நல்லா வதங்கட்டும். வதங்க லேட் ஆகுதுன்னா கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கிறேன். எப்பயுமே வெங்காயம் வந்து நம்ம வதங்கிறதுக்கு லேட் ஆகுதுன்னா சீக்கிரம் வதங்கணும் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் உப்பு போட்டால் அந்த தண்ணியெல்லாம் இழுத்து வரும். அது சீக்கிரம் வெங்காயம் வதங்கும். பாருங்க, சால்ட்டு போட்டால் சீக்கிரம் வெங்காயம் வதங்கும். சால்ட்டு போட்டுக்கணும்.
வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இதை பாருங்க, வெங்காயம் வதங்கிடுச்சு. காரக்குழம்புக்கு தக்காளி போடுறோமா. கொஞ்சம் மஞ்சத்தூள் போடுறேன். மஞ்சத்தூள் போட்டால் அது பாருங்கள், இது வதங்கும் பொழுது நல்லா கலர் கொடுக்கும் குழம்பு. அதனால தான் கொஞ்சம் மஞ்சத்தூள் இந்த வெங்காயத்திலே போடும்பொழுது நல்லா பாருங்கள் கலராக இருக்கும் சூப்பராக. அதனால் மஞ்சத்தூள் போடுறேன். அடுத்தபடியாக குழம்பு இந்த வெறும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், தனியாத்தூள் 2 ஸ்பூன், கலந்த மிளகாத்தூள் காலி ஆயிடுச்சு. அதனால் கொஞ்சம் சீரகத்தூள் மிளகுத்தூள் போட்டுக்குவேன். இந்த பாருங்க 2 ஸ்பூனு தனியாத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள், சீரகம் ஒரு 1/4 ஸ்பூன், அவ்வளோதான். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கிட்டு நல்லா மசாலா பொரியட்டும். தக்காளி வெங்காயம் அந்த மிளகாத்தூள் எல்லாம் அப்படி மசாலாவும் சேர்ந்து வரணும். சேர்ந்து வந்ததே இதுலேயே கத்திரிக்காயை போட்டுடலாம். அரிஞ்சு வச்சிருந்த கத்திரிக்காயும் போட்டுடலாம். அதனால் கொஞ்சம் ஜாஸ்தி வச்சு கத்திரிக்காய் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு திட்டமாக அவங்கவுங்களுக்கு தேவைக்கு உப்பு போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலக்கி விட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். கத்திரிக்காய் நல்லா வேகட்டும். குழம்பு பாரு, சூப்பராக இருக்குது பாருங்கள். அடுத்து இந்த வேர்க்கடலை வச்சுருந்தேன் பாருங்க, அதை போடுறேன். வேர்க்கடலை, முருங்கைக்காய் போட்டால் நல்லாயிருக்கும், வேணாம். அப்புறம் கத்திரிக்காவும் வேர்க்கடலையும் போட்டு காரக்குழம்பு. ஓகேங்களா? நல்லா கொதி வரட்டும், பார்க்கலாம். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. காய் வந்துருச்சு பாருங்க, கத்திரிக்காய் வந்துருச்சு. அப்புறம் இந்த புளி கரைச்சி வச்சுருக்கேன் இல்லையா, இந்த புளியை விடலாம் இதில். புளி விட்டு நல்லா கொதி வரட்டும். குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். திக்காக பிரிஞ்சு வந்த பிறகு நம்ம எடுக்கலாம். நல்லா சுண்டுட்டோம். சூப்பராக குழம்பு திக்காக கிரேவி ஆயிடுச்சு பாருங்கள். நான் இன்றைக்கி வந்து புளி தான் ஊற்றிருக்கிறேன், தேங்காய் ஊற்றலை. உங்களுக்கு வேணால் தேங்காய் ஊற்றிக்கலாம். நல்லா புளிப்பாக காரமாக சாப்பிட்ணுன்னு நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி செய்யுங்க. செய்துட்டு நீங்கள் நல்லா இருந்தால் எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். ஓகேவா? எல்லாருக்கும் பாய்.